வணக்கம். தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா என்ன? ஒரு சின்ன புரிதல். அதாவது அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய தாத்தா, ஒம்போதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய தந்தை, அதற்கு 5 அப்படின்னு சொல்லக்கூடியது லக்கண பாவகம், அதாவது ஜாதகர், அதுதான் நாம. இந்த மூன்று பேரும் பார்த்தீங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா 1 5 9 அப்படிங்கிற திரிகோணத்தில் மூணு பேருமே இணைகிறாங்க. இந்த ஒரு மனிதன் வந்து இந்த ஜென்மத்தில் அந்த தர்மகர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடமும் 10ஆம் இடமும் அவங்களுக்கு வந்து நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகர் வந்து தொழிலை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் வந்து அவங்கள தேடி வந்துடும். அதாவது ஜாதகர் வந்து தொழிலை தேடி போகக்கூடிய அவசியம் இல்லை, தொழில் வந்து அவங்கள தேடி வந்துடும். இந்த அமைப்பு வந்து எப்படி நமக்கு உருவாகப்படுது அப்படின்னு சொன்னால், கழிந்த ஜென்மத்தில் நம்மளுடைய தந்தை, அதற்கு முந்தியவர் வந்து தாத்தா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கோவில் அப்படின்னு நாம் எடுக்கலாம். அஞ்சாம் இடம் குலதெய்வம் அப்படின்னு எடுக்கலாம். நம்ம குலதெய்வம் கோவிலில் அவங்க வந்து வாழ்க்கையில் பெரும்பாலான நாட்களை அந்த உழவார பணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்காக வேண்டி அவங்க காலத்தை தள்ளுறது. எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் அவங்க காலம் அதிலே கழிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அதுக்கப்புறம் திரும்ப மறுபடி ஒரு கோவிலை எடுத்து அவங்க வந்து அந்த கோவிலில் வந்து பணிகள் எல்லாம் செய்து கும்பாபிஷேகம் அந்த மாதிரி ஒரு சிறப்பு அம்சங்களை செய்து அந்த மக்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கோவில் திருவிழா அப்படின்னு சொல்லும்போது உள்ளூருக்குள்ளே இருந்துட்டு வரியை கொடுத்துட்டு சாமியை கும்பிடக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் இருந்து அந்த கோவில் திருவிழாவுக்காக வேண்டி அவங்க ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் லீவு போட்டு ஒரு வேனு பிடிச்சி இல்லை கார் பிடிச்சி அங்கேருந்து இங்கே வந்து நல்ல சிறப்பான முறையில் அந்த திருவிழாவை வந்து நடத்தி கொடுத்துட்டு மற்றவங்களுக்கும் பழுதில்லாமல் போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கோயிலுடைய பொறுப்பெடுத்து அந்த கோவிலுக்கு வேண்டிய அந்த நல்ல காரியங்களை எல்லாம் பண்ணி அந்த கோயில் திருவிழாவை நடத்தி கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்க.
சில பேர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் ஒரு டீ கூட கோயிலில் இருக்கக்கூடிய காசை எடுத்து அவங்க வந்து குடிக்க மாட்டாங்க. அப்படி நேர்மையாக வாழக்கூடிய மனிதர்களும் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. கோயிலுக்காக வேண்டி அப்படின்னா கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குலதெய்வத்தை தெய்வமாகவே அவங்க பாவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, சரி கோயிலில் நம்ம ஒரு மாதம் நம்ம வேலை பார்க்குறோம், நமக்கு ஒரு சம்பளம் வேணும் அப்படின்னு அந்த சம்பளத்தை கணக்கு பண்ணி வேலை பார்க்கக்கூடியவர்களும் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் வந்து மக்கள் தெரியக்கூடிய நிலையில் அதுக்கு ஒரு கணக்குகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய மனிதர்களும் உண்டு. ஆனால் எல்லாரும் இந்த கணக்கில் வராது. அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த கோவிலுக்காக வேண்டி பணிகளை செய்யக்கூடியவர், முழுக்க முழுக்க கோயிலுக்காக வேண்டியே வாழக்கூடியவர். அப்படி ஒருவர் வாழ்ந்து மறைந்தாரானால் அவங்களுடைய அந்த ஆன்மா, அவங்களுடைய பிறப்பு, அவங்களுடைய வாரிசு வந்து பார்த்திங்கன்னா இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற அமைப்பில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா லக்கணத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குலதெய்வம், அங்கே தான் நம்ம தாத்தா. அதுக்கு 5ன்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம், அதுதான் நம்முடைய தந்தை. அதற்கு 5 அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய லக்கண பாவகம். இதெல்லாம் திரிகோணத்தில் வந்து இணையணும். இந்த 9 10 9 10 அந்த அதிபதிகள் வந்து கெடாமல் இருக்கணும். எப்படி கெடாமல் இருக்கணும்னா அந்த 9 10 வந்து அவரவர் ஆட்சி பெற்று அங்கே இருப்பது சிறப்பு. இல்லை அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா 9ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்து அதிபதி சாரத்திலேயோ, 10ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதி சாரத்திலேயோ, இல்லை 9ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் வந்து 10ஆம் இடத்தோட பார்வை பெற்றோ ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டு ராகுகேதுகள் வந்து உள்ள குறுக்கிடாமல் மற்ற பாவகிரகங்களும் குறுக்கிடாமல் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அவங்க நல்ல நிலைமையில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடிய வரைக்கும் அந்த வளர்பிறை சந்திரனாக இருந்து பௌர்ணமி யோகத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க. அதே நேரத்தில் சூரியனும் அவங்களுக்கு நல்ல நிலையில் கெடாமல் இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு தொழில் வந்து எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாவட்ட ஆளுநர் அந்த மாதிரி, ஒரு கலெக்டரு அந்த மாதிரி ஒரு பெரிய நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு வந்து அமையும். இந்த பொறுப்பு வந்து பார்த்திங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா பழுது இல்லாமல் இருக்கும். மக்கள் வந்து அவரைத்தான் தேடி வேலைக்காக வேண்டி போவாங்க. இப்போ இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி ஆனாலும் அவங்களுக்கு 5 வருஷம்தான் போஸ்டிங்கு.
ஆனால் ஒரு மாவட்ட ஆளுநர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க படித்து அவங்க உயர்ந்த பதவிக்கு வரும் பொழுது அந்த மாவட்டத்தை அவங்களுக்கு கட்டி காக்கக்கூடிய அளவுக்கு நல்ல திறமைகள் அவங்களுக்கு வருது பார்த்தீங்களா? அப்போ அவங்க ரிட்டையர்டு காலம் வரைக்கும் அவங்க வந்து அந்த பதவியில் இருப்பாங்க. அந்த ரிட்டையர்டு முடிஞ்சாலும் கூட அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மரியாதைகள் அந்த இடத்துல இருக்கும். இந்த மாதிரி யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி, வணக்கம்.